கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்திரேலியாவிலே ஒரு பெண்மணிக்கு வாழ்க்கை மிகவும் வெறுப்பாய் தோன்றியது. இத்தனைக்கும் அவள் தான் விருப்பப்பட்ட மனிதனைத்தான் திருமணம் செய்து கொண்டாள். 2 பிள்ளைகளையும் பெற்றுவிட்டாள். வாழ்வதற்கு வசதியான வீடும் வருமானமும் இருக்கிறது. எல்லாம் இருந்தும் அவளுக்கு வாழ்க்கை போரடித்து விட்டது. எல்லாம் கசப்பாக தோன்றியது. எனவே இது பற்றி ஒரு கன்னியாஸ்திரியிடத்திலே சென்று மனநல ஆலோசனை கேட்டாள். அந்த அம்மா சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் நீ கண்களினால் காண்பது, அனுபவிப்பது ஆகியவற்றில் கர்த்தர் உனக்கு தந்த நன்மையான காரியங்களை ஒரு நோட்டு புத்தகத்திலே எழுதி அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஒரு நாளைக்கு ஒரு காரியம் எழுதினால் போதும் என்று சொல்லி அவளை அனுப்பிவிட்டார். இவள் வீட்டுக்கு வந்ததும் பார்த்தாள், தன்னுடைய வீடு மற்ற எல்லா வீட்டையும் விட அழகாகவும் சிறந்ததாகவும் இருந்தது. எனவே கர்த்தர் தந்த நல்ல வீட்டிற்காக ஸ்தோத்திரம் என்று எழுதினாள். அவள் வீட்டிலே தண்ணீர் தடையின்றி வந்து கொண்டிருந்தது. மற்ற வீட்டுக்காரர்கள் எல்லாம் தண்ணீரை தேடி சற்று தொலைவு செல்ல வேண்டியது இருந்தது. எனவே கர்த்தர் தந்த தண்ணீருக்காக நன்றி என்று மறுநாள் எழுதினாள். அதன் பிறகு அவள் ஒவ்வொன்றாய் கூர்ந்து கவனிக்க துவங்கினாள். இரவு பொழுது அவர்கள் எல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடும்போது அவருடைய கணவன் தான் எடுத்து பரிமாறுகிறார். நீ சமைக்கிறாய், எனவே நான் பரிமாறுகிறேன் என்று பரிமாறும்போது நன்மையான உணவுகளை, சுவையான உணவுகளை இவளுக்கு அதிகமாக வைத்து தனக்கு கொஞ்சம் வைத்துக் கொண்டார். பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு பிடித்தமானவற்றையெல்லாம் எடுத்து வைக்கிறார். அப்படியானால் அவர் ஒரு கரிசனை உள்ள கணவன். நாம் தான் அதை காணாமல் இருந்து விட்டோம். எனவே நல்ல கணவனை கொடுத்ததுக்காக நன்றி என்று எழுதினாள். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு சென்று விட்டு வரும்போது இவர்களை எல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறதே, இதுதான் எந்திரத்தனமான வாழ்க்கை, இவர்களை கவனிக்காமல் விட முடியாது, எனவே இது ஒரு வேலைக்காரின் வேலை அல்லவா என்று நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் பிள்ளைகள் ஓடி வந்ததும் அம்மா என்று அவளை அணைத்து கொண்டு கைகளை பிடித்து இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் நடந்த காரியங்களை எல்லாம் ஆர்வத்தோடு சொன்னார்கள். அப்பொழுதுதான் பிள்ளைகள் தன் மீது எவ்வளவு நம்பிக்கையும் எவ்வளவு பாசமும் வைத்திருக்கிறார்கள். ஒரு வேலைக்காரியாய் இருந்தால் அவளுக்கு இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்படியானால் கர்த்தர் தந்த அன்பான குழந்தைகளுக்காக நன்றி என்று எழுதினாள். இப்படி அவள் நன்மையான ஈவுகளை எழுத ஆரம்பித்தால் ஒரு 10 அல்லது 15 காரியங்களை அவள் எழுதும்போதே அவள் மனதிலே ஒரு நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷம் உண்டாயிற்று. எனவே அந்த அம்மாவிடத்திலே போய், கர்த்தர் எனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறார், நான் தான் காணாமற் போனேன், நல்ல வேளையாக அவற்றையெல்லாம் நீங்கள் உற்று நோக்கச் சொன்னீர்கள் என்று சொல்லி நன்றி தெரிவித்தாள்.
சங்கீதம் 103:2, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் 71:15, என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். சங்கீதம் 139:18, அவைகளை நான் எண்ணப்போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம், நான் விழிக்கும்போது இன்னும் உம் அண்டையிலே இருக்கிறேன். ஆம், கர்த்தர் செய்த நன்மையான ஈவுகளை நினைத்து பார்த்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவைகள் எண்ணி முடியாதது. எனவே நாள்தோறும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.